Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, உன் அப்பா முருகன் மீது சத்தியம். இப்பதிவை கேட்டு முடித்த பத்து நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ காத்து கொண்டிருக்கின்றது. மாற்றம் வேண்டுமென்றால் உடனடியாக கேள் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் என் செந்தில் ஆண்டவன் பாரம் கொள்வான் என்று சொல்வாய். ஆசைப்பட்டால் நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் சொல்வாய். உனக்கு ஒரு தாய்மடி தாளாட்டுவது போல செந்தூர் அலை உன்னை சீராட்டும். உன் உள்ளமும் புறமும் நன்கு அறிந்தவன் நானே. தோல்விகள் உன்னை சோதிக்க வந்தாலும் அவை தற்காலிகம்தான். உன் முயற்சியும் என் அருளும் சேர்ந்து உனக்கு நிரந்தர வெற்றியை தரும். உன் வாழ்வில் நிச்சயம் நல்லதே நிகழும். வாழ்க்கையின் நோக்கம் உனக்கு தெரியும். ஆனால் சில நேரங்களில் மாயையின் பிடியில் நீ வழி தடுமாறுகின்றாய். மாயை இன்பம் போல காட்டி துன்பம் தருவதுதான் அதன் வேலை. அதை வெல்லும் சக்தியும் ஞானமும் உனக்கு கொடுப்பது என் வேலை. நீ எத்தனை முறை தவறினாலும் நான் உன்னை நல்வழிக்கு அழைத்து வருவேன். நீ ஏற்றும் தீபத்தில் நான் ஒளியாக வரும் ஞானம் தருவேன். நீ என் என் உள்ளம் நிறைந்த பிள்ளை. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்களை முற்றிலும் நீக்கிவிடு. நான் நன்றாக இருப்பேன், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவேன் என்று தினமும் என் முன் அமர்ந்து சொல்லிக்கொண்டே இரு. அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் விதையாக வளரும். நான் உன் பாதையில் வழிகாட்டியாக இருப்பேன். என் அருளால் நீ நிச்சயமாக உயர்வாய். சவால்கள் பல வந்தாலும் அதனை உனக்கு சாதனையாக மாற்றி தருவேன். வெற்றி ஒரே நாளில் கிடைக்காது. ஆனால் நீ தினமும் செய்யும் சிறு முயற்சி பெரும் சாதனையாக மாறும். தடை நூறு வந்தாலும் மனம் தளராமல் மேலே எழ முயற்சியை தொடரு. என் வேல் உன் பாதையை ஒளியால் நிறைக்கும். நான் உன்னோடு இருப்பதால் உனக்கு எந்தவித பயமும் இன்றி முன்னேறி கொண்டே இரு. உன் முயற்சி, உன் நம்பிக்கை உன்னை உச்சிக்கு அழைத்து செல்லும். உனக்கு பத்திரமாக பாதுகாப்பாக உன்னை காப்பதே என்னுடைய கடமை. திருச்செந்தூர் முருகன் துணை என் பிள்ளையே. ஒருவரின் பலவீனத்தை அறிந்து அவரை காயப்படுத்த செய்யாதே. ஏனெனில் காலம் எப்பொழுது எவ்வாறு மாறும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. இன்று பலவீனமாய் இருப்பவர் நாளை வலிமையுடன் எழுந்து நிற்கலாம்.
அதனால் யாரையும் துன்பப்படுத்தாமல் கருணையுடன் நடந்து கொள். நன்மை செய்தால் அதுவே உன் பாதையை ஒளிர செய்யும். முருகனின் அருள் உன்னோடு இருந்தால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. நீ நிம்மதியுடன் நீ அடைந்த தூரத்தை பாதையை நிச்சயம் செம்மைப்படுத்தி உனக்கான புது பாதையையும் அமைத்து அதில் வெற்றிகள் ஆயிரம் வந்து உன்னுடைய பாதையில் குவிப்பேன். உனக்காக அனைத்தையும் செய்ய உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். மாற்றம் பல நிகழ்ந்து நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும்.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.